Hi madam, doctor gave me DULOXETINE thirty milligrams. I took it for two days. After that I couldn't see the nearest things clearly and focusing is very difficult. What shall I do madam? Okay, DULOXETINE அப்படிங்கிறது ஒரு எஸ்எஸ்ஆர்ஐ. ஓகே, செலக்டிவ் செரட்டோனின் அல்லது எஸ்என்ஆர்ஐயில் கூட வரும், செலக்டிவ் நார்எபினெஃப்ரின். ஓகே, ரீஅப்டேக் இன்ஹிபிட்டாஸில் வரும். ஓகே, இதுக்கு வந்து விஷுவல் டிஸ்டர்பன்ஸ் காமன். உங்களுக்கு வந்து இப்போ விஷுவல் டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்குது. I could not see the nearest things clearly and focusing is very difficult. அழகாக ஃபீல் பண்ணுறீங்க, உணர்றீங்க. What shall I do? இப்போ இதற்கு தீர்வு என்ன? யூஸ்வலாக ஒரு கொஞ்ச நாள் நீங்கள் இதை தொடர்ந்து, டியூலாக்சிட்டின் எதுக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட்ஸ் சொன்னீங்க, அதுக்காக டாக்டர் அதை எழுதி கொடுத்துருப்பார். ஓகே, மேபி டிப்ரெசிவ் சிம்டம்ஸ் சொல்லியிருக்கலாம். ஸோ மூட் எலிவேஷனுக்காக கொடுத்துருக்கலாம். யூஸ்வலாக இந்த வகையான மூட் எலிவேட்டர்ஸ் எல்லாமே fifteen days to one month வரைக்கும் ஆகும் அதோடைய ஆக்ஷன் வர. ஸோ அந் இந்த மீன் டைம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸு இருக்குது, உங்களால் தாங்க முடியுமா தாங்க முடியாதா ஃபஸ்ட்டு டி டிட்டர்மின் பண்ணிக்கிடணும். சில சைடு எஃபெக்ட்ஸை தாங்கவே முடியாது, பொறுத்து கொள்ளுங்கள் நாங்கள் சொல்லக்கூடாது. அப்போ நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணணும். சில வேளைகள் சில வேளை எனக்கு ஒரு மாதிரி ஃபோக்கஸ் இருக்குது, அழகாக சொல்லியிருக்கீங்க, நியரஸ்ட் திங்ஸை பார்க்க முடியல, க்ளோஸ் விஷன் எழுதுறது இதெல்லாம் முடியல. அப்போ ஏதோ ஓரளவு நீங்கள் வீட்டுக்குள்ளே நடமாடுறது வேலை செய்கிறத சமாளிக்கிங்க. ஃபோக்கஸிங் தான் எனக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குங்க. அழகாக சொல்கிறீங்க, அழகாக உணர்றீங்க. சில வேளைகளில் இதை ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் இந்த டேப்லெட் உங்களுக்கு செட் ஆகும், சைடு எஃபெக்ட்ஸ் கிளியர் ஆயிரும், மைல்டு சிம்டம்ஸ்லாம் கிளியர் ஆயிரும். ஸோ நீங்கள் இது உங்களால் பொறுத்து கொள்ள முடியுமா? டியூலாக்சிட்டினுக்கு பதிலாக வேறு டேப்லெட் எடுக்கலாமா? இல்லை டியூலாக்சிட்டின் இல்லாமல் சப்ளிமெண்ட்ஸ்னால, இல்லை உங்கள் சூழ்நிலையை மாற்றுறதுனால? சூழ்நிலையை நிறைய டைம் மாற்ற முடியாது. ஆனால் மென்டல் செட்டை, மென்டல் மேக்கப்பை நம்ம பார்க்கும் விதத்தை ஈஸியாக மாற்றிடலாம். நிறைய பேர் சொல்கிறீங்க அதுதான் கஷ்டங்கிறீங்க. அது கஷ்டம் அல்ல. ஒரு ஜன்னலை பா மூடிட்டு ஒரே டர்ட்டியாக இருக்குது, இந்த சைடு குப்பையாக இருக்குது, மனசு பார்த்தா அஜிடேட் ஆகுது, இந்த ஜன்னலை மூடுங்க, இன்னொரு ஜன்னலை ஓப்பன் பண்ணுங்க, அழகான பசுமையும் பூவும் பாட்டும் இருக்கும். வாழ்க்கையே அப்படித்தான் எல்லோருக்கும், சரியா? ஸோ டேப்லெட் இல்லாமல், டேப்லெட் எல்லாத்துக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு. ஓகே, எல்லாவற்றிற்கும் everything under the sun including the sun itself has side effects. Okay, so நம்மளுடைய சாய்ஸ் தான். ஓகே.